நீலகிரி மாவட்டத்தில் எண்பத்தி ஐந்து அரசு தொடக்க பள்ளிகளை மூடும் நடவடிக்கைகளை திமுக அரசு மேற்கொண்டிருப்பது கண்டனத்திற்குரியது என மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல்.முருகன் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பதினைந்து மாணவர்களுக்கும் குறைவாக உள்ள பள்ளிகளின் விவரங்களை மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் சேகரித்திருப்பதாகவும், மொத்தம் எண்பத்தி ஐந்து பள்ளிகளை மார்ச் மாதத்திற்குள் மூடும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு மாற்றுச் சான்றிதழ் வழங்கி அருகில் உள்ள பள்ளிகளில் சேர்க்க நடவடிக்கை எடுக்குமாறு கல்வித்துறை ஆய்வுக் கூட்டத்தில் முடிவு செய்திருப்பது தெரியவந்திருப்பதாக கூறியுள்ளார். திமுக அரசின் இந்த நடவடிக்கையால் விளிம்பு நிலை மக்களின் கல்வி, குழந்தைகளின் அடிப்படை உரிமை உள்ளிட்டவை தடைபடும் அபாயம் ஏற்பட்டிருப்பதாகவும் இணையமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். போக்குவரத்து வசதியற்ற மலை கிராமங்களிலும் வனங்கள் அடர்ந்த பகுதிகளிலும் அரசு பள்ளி மட்டுமே மக்களின் ஒரே நம்பிக்கையாக திகழ்வதாக கூறியுள்ள அவர், பள்ளி கல்விக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை முறையாக செலவிடாமல் மடைமாற்றம் செய்வதால் தமிழகத்தில் அரசு பள்ளிகள் பெரும் நெருக்கடியை சந்தித்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். எங்கும் ஊழல், எதிலும் ஊழல் என்று மாறிவிட்ட அரசு நிர்வாகத்தால் ஏழை எளிய மற்றும் பட்டியலின மக்கள் பெரும் பாதிப்பை சந்தித்து வருவதாக கூறியுள்ளார். எனவே விளிம்பு நிலை மக்களுடைய குழந்தைகளின் எதிர்காலத்துடன் விளையாடும் விபரீதத்தை முதலமைச்சர் உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் இணையமைச்சர் எல்.முருகன் வலியுறுத்தியுள்ளார்.